வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்று மாலை நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விஜயோட அறிக்கை. எங்களுக்கு அதிமுகவோடு கூட்டணி இல்லை அப்படின்னு அறிக்கை கொடுத்துருக்கிறாரு. அதன் பின்னணி என்ன அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் நாம் இன்னைக்கு விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. விஜய் கட்சி தொடங்கிய நாள் முதல் சர்ச்சைகளுக்கு பஞ்சமே இல்லை. எடுத்த உடனே முதல்ல கட்சி பேர் வச்சதிலே தப்புன்னு சொல்லி அதில் ஒரு சர்ச்சை. அதன் பிறகு பார்த்தோம்னா மீண்டும் வந்து கொடியில் ஒரு சர்ச்சை, அப்புறம் மாநாடில் அவர் பேசின பேச்சுக்களில் வந்த சர்ச்சை, அதுக்கப்புறம் அந்த மாநாடில் இறந்து போன ஒரு 6 நபர்களின் பிரச்சனை, அதன் பிறகு அவர் வெளியிட்ட தீர்மானங்கள், இப்படி தொடர்ந்து விஜயை பற்றியே தான் எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு அரசியல் ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாராக இருக்கக்கூடிய ஒரு நடிகர் ஒரு அரசியல் கட்சி தொடங்கினா கண்டிப்பாக சர்ச்சைகளும் அதை தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதில் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ரொம்ப ஏமாந்து போனது அண்ணன் சீமான் மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் இப்போ கூட்டம் கூட்டமாக சீமானின் கட்சி கூடாரமே கலையுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். நாகப்பட்டினம் இன்னும் பல ஊர்களில் வந்து, நாகையில் அது சொல்கிறேன், பல ஊர்களில் வந்து மக்கள் அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்கள்லாம் அப்படி அப்படியே மொத்தமாக இந்த கட்சிக்கு வந்துட்டாங்க அப்படின்ற செய்திகளை பார்க்குறோம். நெல்லை மாவட்டத்தில் அப்படியே மொத்தமாக பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் வெளியே வர செய்திகளை பார்க்குறோம். அதே போல் மருத்துவர் அணியில இருந்த ஒருத்தங்க வெளியே வந்ததை பார்த்தோம். இப்படி நிறைய பேர் வந்து வெளியே வந்தாங்க. இப்படி வர்றவங்கள பெரும்பான்மையானவர்கள் விஜய் கட்சியில தான் போய் சேர்றாங்க அப்படின்ற செய்திகளும் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. இதை தொடர்ந்து தான் அதிமுகவோடு இவர் கூட்டணி வைக்கப் போகிறார், இவர் சொன்ன ஆட்சியில் பங்கு அப்படின்ற ஒரு கோணத்தில் அதிமுக நிறைய சீட்டு ஜெயிச்சா கூட குறைந்தபட்சம் அங்க பவன் கல்யாண் வாங்கிய மாதிரி இவர் துணை முதலமைச்சர் பதவி கேட்பாரு அப்படின்ற மாதிரி சில பேச்சுக்கள் சர்ச்சைகள்லாம் வந்துகிட்டே இருந்தது. அந்த பேச்சுக்களுக்கும் அந்த சர்ச்சைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக விஜய் என்ன அறிக்கை எனக்கு கொடுத்துருக்கிறாருன்னா, அதிமுக மட்டுமல்ல எந்த கட்சியோடும் நாங்கள் கூட்டணி வைப்பதாக இல்லை, தவெக தனித்து தான் நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு. கொட்டச்சாமி தலைகீழாகத்தான் குதிப்பாரா அப்படின்ற மாதிரி அவர் வந்து தனியாக தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இது வந்து எப்போதுமே நீங்க வந்து வரலாற்றிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளாதவர்கள் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அண்ணாவே வந்து 67ல வந்தப்போ கூட்டணி வச்சுதான் தேர்தலை எதிர்கொண்டார். அந்த கூட்டணியில் இருந்தவர்களும் அதனால் பலன் அடைந்தார்கள், திமுகவும் அதனால் பலன் அடைந்தது அப்படின்னு தான் என்பதுதான் வரலாறு. 1967க்கு அப்புறமே வந்து தமிழ்நாட்டு அரசியலில் கூட்டணி இல்லாத தேர்தலே கிடையாது. எல்லா தேர்தல்லையும் எல்லாருமே யாரோ யாரோ ஒருத்தரோடு கூட்டணி வச்சுதான் எல்லாரும் எலெக்ஷனை ஃபேஸ் பண்றாங்க. தனித்து நின்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறது இந்த 15 ஆண்டுகளாக சீமான் கட்சியை வச்சு நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதுல விஜயகாந்தே எடுத்துங்க, அவர் ஜெயலலிதாவோடு கூட்டணி வைத்த போதுதான் 29 சீட் வாங்கி எதிர்கட்சி தலைவராக வந்தாரு. இல்லைன்னா அதுக்கு முன்னாடியே அவரும் வந்ததில்லை. அதுக்கு அப்புறம் மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று ஆரம்பிச்சு மொத்தமா கட்சி காலியானதுதான் மிச்சமே தவிர, ஏன்னா அரசியலை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா வெற்றியை வந்து நீங்க எவ்வளவு தூரம் போய் அடையிறீங்கன்றது முக்கியம் இல்லை, உங்க தொண்டர்களை எந்த அளவுக்கு நீங்க அரவணைப்பாக கொண்டு போறீங்க, அவர்களுக்கு பாசிட்டிவ் திங்கிங்கை எப்படி கொடுக்குறீங்க அப்படின்றது தான். இந்த வரிசையா 2 தேர்தல் 3 தேர்தல் கட்சி தோத்துக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கீங்களேன், அவ்வளவுதான், சலிப்படைஞ்சிடுவாங்க. தொண்டர்கள்லாம் சலிப்படைய தொடங்கிடுவாங்க. அப்படி சலிப்படைய தொடங்கினால் கட்சி வளராது. அப்போ கொள்கைக்கு மாறாக கூட்டணி வைக்கணுமா அப்படின்னு கேட்டால், கொள்கைக்கு மாறாகலாம் நீங்க கூட்டணி வைக்க வேணாம், தேர்தலுக்கான கூட்டணி வச்சா போதும். அந்த தேர்தலுக்கான கூட்டணி கொள்கை அடிப்படையிலான ஒரு கூட்டணியா இருந்தா போதும். இப்போதைக்கு இல்லை, 67க்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அரசியல் என்பது திமுக எதிர்ப்பு அரசியல் தான். சரியா? திமுகவை எதிர்த்து நாங்க அரசியல் பண்றோன்றதுதான் தமிழ்நாட்டு அரசியல். அதை வந்து எல்லாரும் வேற மாதிரி சொல்றாங்க, எல்லாரும் திமுகவை தான் திட்டுறாங்க அப்படின்னு. அது திமுகவை திட்டுவதல்ல, அவர்களுக்கு வேற அரசியலே கிடையாது. திமுகவை எதிர்த்து பேசுவது ஒண்ணுதான் அரசியல். ஏன்னா கொள்கையோடு இருக்கக்கூடிய ஒரே ஒரு கட்சி திமுக மட்டும்தான். அப்போ எதிர்த்து அரசியல் பேசும்போது என்ன பேசுறாங்க, திமுகவின் இந்த கொள்கைகளெல்லாம் நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு பேசுறது தான் அவங்களுக்கு வரது. அவங்களுக்குன்னு சொந்தமாக எந்த கொள்கையும் இல்லை அப்படிங்கிறது ஒரு பெரிய குறைபாடு. அப்போ விஜய் எடுத்த இந்த முடிவு தெளிவாக நான் சொல்றேன், அதிமுக மட்டுமல்ல வேறு எந்த கட்சியோடும் இப்போதைக்கு கூட்டணியை பத்தின எந்த பேச்சும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப இது சரிதானா அப்படின்னு கேட்டா சரி இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். விஜய் வந்து சரியான நபராக இருந்தா கூட்டணி வைக்கணும். இப்ப நீங்க ஒரு கோட்டுன்னு ஒரு படம் எடுக்கிறீங்க, எதுக்கு அதுல வந்து பிரபுதேவாவை கொண்டாந்து உள்ள சேர்க்குறீங்க, பிரசாந்தை கொண்டாந்து சேர்க்குறீங்க, இன்னும் யார் யாரெல்லாமோ கொண்டாடுறீங்க, எதுக்கு? அப்பதானே உங்க படத்தை வந்து எல்லாரும் பார்ப்பாங்க.
பல்வேறு நபர்கள் உள்ள வரணும். அதுவே ஒரு வகையான கூட்டணி தானே. விஜய் மட்டும் தனியாக நடிக்க வேண்டியது தானே, எதுக்கு எல்லாரையும் சேர்க்குறாங்க? அப்போ அந்த ஸ்டார் வேல்யூ இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக அந்த படம் ஓடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகும். இப்போ வேட்டையன்னு ஒரு படம் எடுத்தாங்க, ரஜினி தான் நடிச்சிருந்தாரு. ரஜினி மட்டுமா இருந்தாரு, அமிதாப் பச்சன் உள்ள வர்றாரு, ராணா டகுபாட்டின்னு தெலுங்குல இருந்து ஒரு ஹீரோ கொண்டாடுறாங்க, அப்புறம் இவர் ஃபகத் ஃபாசில கேரளால இருந்து கொண்டு வராங்க, மஞ்சு வாரியாரை கொண்டாடுறாங்க. எதுக்கு இத்தனை பேர் கொண்டாடுறாங்க? அப்பதான் படம் பார்ப்பதற்கு ஒரு பேன் இண்டியா மூவி மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி. அப்ப நீங்க அனைத்து தரப்பு மக்களையும் சென்றடையணும்னு நினைச்சீங்கன்னா எல்லா கட்சிகளையும் அரவணைச்சு ஒரு கூட்டணி அமைச்சா மட்டும்தான் நீங்க களத்துல நிக்க முடியும். இப்ப மொதல் எலெக்ஷனு இப்போ வந்து கூட்டணி வச்சு விஜயகாந்த் வந்து ஒரு 29 சீட்டு ஜெயிச்சாரு, இல்ல விஜய் வந்து இது மாதிரி கூட்டணி வச்சு ஒரு 60 சீட்டு ஜெயிச்சாரு அப்படின்னு இருந்தாதான் ரசிகர்களுக்கு வந்து உங்களோட தொண்டர்களுக்கும், இன்னும் எங்களுக்கு தொண்டர்னு சொல்ல இன்னும் பழக்கமாகல, ரசிகர் தான் வருது, உங்களோட தொண்டர்களுக்கு அதுதான் ஒரு பெரிய உத்வேகமாக இருக்கும் தொடர்ந்து வேலை செய்யறதுக்கு. இந்த எலெக்ஷன்ல நின்னோம், ஒரு 2 இடத்துல டெபாசிட் வாங்கணும், மீதி எல்லா இடத்துலையும் டெபாசிட் காலி அப்படின்னு சொன்னா என்ன ஆகும்? சீமான்ல கூடாரம் காலி ஆகி வெளியே போற மாதிரி உங்கள்கிட்ட இருந்தும் காலி பண்ணிட்டு எல்லாம் வெளியே போயிடுவாங்க. உங்களுக்கு பிரச்சனை இல்லை, நீங்க மறுபடியும் நடிக்க கூட போயிடலாம். ஆனா இதுதான் பிரச்சனை. அதை விஜய் இன்னும் புரிஞ்சுக்கல. விஜய் புரிஞ்சுக்கிட்டு ஏதாவது ஒரு கூட்டணியோட சேரணும். ஆனா இன்னொரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, அந்த குற்றச்சாட்டு தான் பகீர் குற்றச்சாட்டாக இருக்குது. என்னன்னா பிஜேபியோட பி டீமாகத்தான் விஜய் செயல்படுகிறார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. இதை வந்து அண்ணாமலையை விஜயும் அவர் தந்தையும் நேரில் சென்று சந்தித்தார்கள் அப்படிங்கிற விஷயத்தையும், மோடியை போய் விஜய் சந்தித்து வந்தார் அப்படின்ற விஷயத்தை எல்லாத்தையும் சேர்த்து தான் இந்த ஒரு கருத்து சொல்லப்படுகிறது அப்படின்னு நம்புறேன். அண்ணாமலை தமிழக பாஜக தலைவராக இருந்துகிட்டு தன்னுடைய கட்சி தொண்டர்களுக்கு யாரும் விஜயை எதிர்த்து பேசக்கூடாது, நீங்க வேற எந்த கட்சியை பத்தி வேணாலும் பேசுங்க, விஜயை பத்தி மட்டும் யாரும் பேசிடக்கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டா ஒரு ஆர்டர் போட்டதாக தெரிந்த வட்டாரத்திலிருந்து வரக்கூடிய செய்திகளாக இருக்குது. ஒரு பத்திரிகையாளர் தான் இந்த செய்தி என்று சொன்னார். இவர் வந்து அண்ணாமலை வந்து தெளிவா சொல்லிட்டாரு. அதை போலவே அதிமுகலையும் சொல்லிட்டாங்க, யாரும் விஜயை எதிர்த்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு. அப்போ இதன் பின்னணி என்னவாக இருக்க முடியும்? ஏன்னா கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, நம்ம பேசுறது தான் அவரும் பேச போறாரு, நமது குரலாகத்தான் அவர் ஒலிக்க போகிறார், அதனால யாரும் பேசிடாதீங்க அப்படின்னு இரண்டு கட்சியிலையும் சொல்றாங்கன்னா பிற்காலத்தில் இவங்க 3 பேருமே கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா விஜய் வந்து நினைக்கிற மாதிரி தனியாவே நிக்கலாமா அப்படின்னா நிக்க கூடாது. நின்னா கண்டிப்பா வெற்றியெல்லாம் கிடைக்காது. அவருக்கு என்ன ஒரு 10-12% ஓட்டு விழுந்தாலே பெரிய விஷயங்க. தேர்தலில் ஜெயிக்கணும், ஜெயிச்சு ஒரு குறைந்தபட்சம் எதிர்கட்சியாவது வரணும்னா 35% வாக்காவது வேணும். 35% கம்மியா நீங்க வாக்கு எடுத்தீங்கன்னா உங்களால எம்எல்ஏ சீட்டே முதல்ல ஜெயிக்க முடியாது. எம்எல்ஏவாக ஜெயிப்பதற்கே முதல்ல ஒரு 30லேருந்து 35% மேல நீங்க வாக்கு வாங்கணும். விஜயால் அந்த 35% எடுத்தோடனே வாங்க முடியாது. அப்போ நீங்க கூட்டணிக்கு போனாதான் அது நடக்கும். அப்போ நாம வைக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டு உண்மையா அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது. எது பாஜகவோட பி டீமாக செயல்படுகிறாரா? இன்றைக்கு வர பேசக்கூடிய யாரும் எல்லாத்தையும் பேசுறாங்க, ஆனா ஒருவர் கூட விஜயை எதிர்த்து பேசவில்லை. பேசின ஒரே ஒருத்தர் சீமான் மட்டும்தான். சீமான் பேசினாருன்னா சீமான் வந்து விஜய் எதிர்ப்பதற்காக பேசல. அவர் விஜய் வந்து என்னை தாக்கி பேசுறாரு, சத்தமா பேசுறாரு, குரலை ஒஸ்தி பேசுறாரு அப்படின்லாம் பொது மேடையில் என்னை பத்தி பேசிட்டாரு அப்படின்ற கோபமும், நம்ம தம்பி நம்ம கூட தான் கூட்டணிக்கு வருவாரு அப்படின்னு இவர் காத்து வைத்து கொண்டிருந்த ஆசைகளை மண்ணள்ளி போட்டதும் ரெண்டுக்குமே சேர்த்து தான் சீமான் கோபம் அடைந்து விஜய் தொடர்ந்து தாக்கி பேசி வருவதன் பின்னணி அப்படிங்கிறதையே நம்ம இந்த இடத்துல பொருத்தி பார்க்கலாம். ஏன்னா சீமானோட ஒரே நம்பிக்கையாக இருந்தது விஜய் வரப்போறாருன்னொடனே அவர் வரட்டும், வந்தாருன்னா நம்ம கூட சேர்ந்துருவாரு, நானும் சினிமா அவரும் சினிமா, சினிமாக்காரங்களாம் ஒன்னா சேர்ந்துடலாம், ஒரு பெரிய கூட்டணியா வந்துரும்னு. ஆனா நம்ம அப்ப இருந்தே சொல்லிட்டு இருக்கோம், சீமானோட போய் விஜய் கூட்டணி வைப்பதால் சீமானுக்கு வேண்டுமானாலும் ஏதாவது பிரயோஜனமாக இருக்குமே தவிர விஜய்க்கு ஒரு பைசாக்கு பிரயோஜனம் கிடையாது. ஏனென்றால் சீமான் கட்சியில் இருக்கக்கூடிய இளைஞர்களில் பெரும்பான்மையான இளைஞர்கள் விஜய் ரசிகர்கள். அதனால எல்லாருமே கண்டிப்பாக விஜய் கட்சி தொடங்கியாச்சுன்னா அங்கிருந்து ஆட்டோமேட்டிக்கா இங்க வந்துருவாங்கன்னு சொன்னோம். அதே போலவே எல்லாருமே வந்துட்டு இருக்கிறாங்கன்றதையும் நாம தினசரி செய்திகள்ல பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஸோ பிஜேபியின் பி டீமாகத்தான் விஜய் செயல்படுகிறார் என்பதால் தான் அவர் வந்து வேறு எந்த கட்சியை பற்றியும் பேசாமல் திமுகவை மட்டும் பற்றி பேசுகிறார் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.